யாழ்ப்பாண மாவட்ட சுயேட்சை பாராளுமன்ற உறுப்பினர் மருத்துவர் அர்ச்சுனாவுக்கு எதிராக அவர் பாராளுமன்ற உறுப்பினராக பதவி வகிக்கின்றமையை ஆட்சேபித்து மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள எழுத்தாணை மனு எதிர்வரும் ஜூன் 13ஆம் தேதி நீதிமன்றத்திற்கு வருகிறது. அன்றைய தினம் இந்த மனுவையொட்டி இடைக்கால தடை உத்தரவு ஏதும் வழங்குவதா அல்லது எதிராளி தரப்பினருக்கு அழைப்பாணை விடுப்பதா என்பது தொடர்பில் நீதிமன்றம் முடிவு செய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போன்ற ஒரு வழக்கு யாழ் மாவட்டத்தின் மற்றொரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு எதிராகவும் தயாராகி கொண்டிருப்பதாக அறிய முடிகிறது. யாழ்ப்பாண மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரான ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி அதிபராக இருந்து தேர்தலில் போட்டியிட்டு எம்பியானவர். அவருடைய பதவி விலகல் தொடர்பான சர்ச்சை தற்போது எழுந்துள்ள நிலையில் அதுவும் நீதிமன்றத்துக்கு செல்லலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி அதிபர் பதவியை விட்டு தாமாக விலகி அதாவது பதவியை தொடர்ந்து தேர்தலில் போட்டியிட்டிருக்கலாம் அல்லது முறையாக சட்ட ஒழுங்கு விதிகளின்படி ஓய்வுக்கு விண்ணப்பித்து நேர்சீராக அனுமதி பெற்றுக்கொண்டு தேர்தலில் போட்டியிட்டிருக்கலாம். ஆனால் அவர் இரண்டையும் செய்யவில்லை என்று தற்போது கூறப்படுகிறது. அதனால் தற்போது பிரச்சினை உருவாகியுள்ளது. அவர் தேர்தலில் இறங்கும் முதல் தாமாக பதவியை திறக்கவும் இல்லை. அப்படி துறந்தாரென கல்வி அமைச்சிடமிருந்து அனுமதி பெறவும் இல்லை. இரண்டையும் செய்யாத நிலையில் முறையாக ஒழுங்கு விதிப்படி தமது அரசு சேவையை முடிக்கவும் இல்லை, ஓய்வு அனுமதியை பெறவும் இல்லை என்று தற்போது தெரிய வந்துள்ளது. வைத்திய சேவையில் இடைநிறுத்தப்பட்டிருந்த வைத்தியர் அர்ச்சுனா தமது பதவியை விட்டு முறையாக விலகாமல் தேர்தலில் போட்டியிட்டார் என்ற அடிப்படையிலேயே அவருக்கு எதிராக தற்போது வழக்கு தாக்கலாகியுள்ளது. அதே போன்ற தவறை ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தியும் செய்துள்ளார் என்று தெரிவித்து வழக்கு ஒன்றை அவருக்கு எதிராக தாக்கல் செய்து அவரை பாராளுமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து அகற்றுவதற்கான முன்முயற்சிகள் தற்போது ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன என தகவல்கள் தெரிவிக்கின்றன. வைத்தியர் அர்ச்சுனாவுக்கு எதிராக வழக்கு கையாளும் சட்டத்தரணி அசோக் பரன் குமரகுருபரனை இப்போது ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்திக்கு எதிரான வழக்கை கையாளக்கூடும் என தெரிகிறது. ரஜீவனுக்கு எதிரான வழக்கை பத்திரிகையாளர் ஒருவர் மனுதாரராக முன்னின்று தாக்கல் செய்வார் எனவும் கூறப்படுகிறது. கடந்த தடவை மாநகர சபைக்கு EPDP சார்பில் தெரிவு செய்யப்பட்ட ஜெகன் என்பவர் இரட்டை பிரஜா உரிமையர் என்பதால் இரட்டை பிரஜா உரிமையை உடையவர் என்பதால் அந்த பதவியை வகிக்க முடியாது என தெரிவித்து வழக்கு தாக்கல் செய்து வெற்றியீட்டிய அதே பத்திரிகையாளர் இப்போது ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்திக்கு எதிரான வழக்கையும் மனுதாரராக தாக்கல் செய்வார் என தெரிகிறது. வைத்தியர் அர்ஜுனா வழக்கையொட்டி அதன் தொடர்ச்சியாக இந்த வழக்கும் தாக்கல் செய்வதற்கான சாத்தியங்கள் அதிகம் இருப்பதாக தெரிகிறது. குறிப்பாக வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதன் மீது வழக்கு வெற்றி பெற்றால் அர்ஜுனாவின் பதவி பறிபோய் அவருக்கு பதிலாக வைத்தியரின் அர்ஜுனாவின் சுயேட்சை குழுவில் போட்டியிட்டு அடுத்ததாக அதிக வாக்குகளை பெற்ற கௌசல்யா நவரத்னம் பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்படுவார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.